ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இருக்கிற போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலையத்தில் ஒரு ரெண்டு பல்ல நல்ல குணவனத்தில் நல்ல ஒரு சிந்து மாடு மடி செட்டில் நல்ல தெளிவான ரெட் சிந்தி கிராஸ் ரெட் சிந்தி கிடேரிங்க. இப்போ கிடேரி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கிடேரி, நல்ல திமிழு கட்டில், நல்ல உடம்பு நைஸ் நைஸ் தோல்லுங்க. மடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து மாடு எப்படி மடிகாலோ அதே மாதிரி மடிகள், நல்ல கறவை திறன் கொண்ட கிடேரிங்க. கிடேரி பார்த்தீங்கன்னா குணத்தில் அருமையான குணவனம், நல்ல ஒரு நீங்கள் குணத்தில் நீவுறதையோ பிடிக்கிறதையோ கிடேரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மடி செட்டு, நல்லா பிடிக்கிறது நீவுறது பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கை தோள்பட்டு மேலே கைத்தை தூக்கி போட்டு நீங்கள் நீவலாங்க. ஒரு துளி உதைக்கிறது, ஒரு மடி கூச்சங்கிறது ஒரு துளி கூட இல்லைங்க. ஒரு ஈத்து மாட்டுக்கு எப்படி மடி கூச்சம் இருக்குமோ, மடி கூச்சம் இல்லாமல் இருக்குமோ அதே மாதிரி மடி கூச்சத்து இல்லாமல் கிடேரி பார்த்தீங்கன்னா குணத்துலேயும் அதே மாதிரி குணம், நல்ல கறவை திறன் மடி செட்டு. நம்ம ஒரு கணிப்பில் நீங்கள் சொல்கிற கணிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மடி செட்லேயும் நல்ல மடி தெளிவான மடி செட்டுங்க. ஆனால் நல்ல கிடேரியாக வேணும், டாப் கிளாஸ் கிடேரியாக வேணும். ஒரு கறவையில் அதிக கறவையில் இந்த தலைச்சல்லே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் 9 லிட்டர் கறவை திறன் கறக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மடி செட்டுங்க. குணவனத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கால் எடுத்து வைக்காமல் நம்ம கடைசியாக போட ஒரு செவல மாடு ஈத்து மாடு போட்டோங்க, அதே மாதிரி குணத்தில் டாப் கிளாஸ் குணங்க. நம்ம குணத்தில் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸான குணம், நல்ல மடிகாலுங்க, நல்ல மடி செட்டில், நல்ல நரம்படி தாரையில், நல்ல காம்பு ஒரு சில காம்பு இடைவெளியில் குணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்து மாடு தோற்று போயிருங்க. அவ்வளோ குணத்தில் ஒரு துளி காலை கடைசி வரைக்கும் நம்ம நீவி முடிக்கிற வரைக்கும் கால் எடுத்து வைக்கல பாருங்கள். அவ்வளோ தெளிவான குணம், நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல குணமான கிடேரி வேணும். ரெட் சிந்தி கிடேரியில் நல்ல டாப் கிளாஸ் கிடேரியே வேணும். அந்த கிடேரி தேவை சொன்னாமல் தேவை சொன்னாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மடி பார்த்தீங்கன்னா பின்மடி இலக்கத்தில் நல்ல ஒரு மடி, மாட்டுக்கு மடி போட்டால் எப்படி சிந்து மாட்டுக்கு மடி போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெளிவில் நல்ல கிராஸ் கிடேரிங்க. தெளிவான கிடேரி, நல்ல புறமடியத்தில் குணவனத்தில் தீனி தண்ணிலையோ அனைத்துலேயும் நல்ல இது. கொஞ்சம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழைனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ரெட்டிஷாக தெரியுங்க, நல்ல ரொம்ப ரெட்டிஷாக தெரியுங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செவலையில் நல்ல ஒரு ரெட் சிந்தி கிராஸுங்க, நல்ல தெளிவான கிடேரிங்க. ஆனால் நல்ல கிடேரியே வேணும், ஒரு மடியால் வேணும், ஒரு கறவையில் அதிக கறவையில் வேணும், ஒரு வீட்டு செலவு பாலுக்கு வேணும் அப்படின்னா அந்த கிடேரி தேவை. லேடிஸ் கூட கறக்கிற அளவுக்கு நல்ல குணவனத்தில் டாப் கிளாஸான குணங்க. ஆனால் இந்த மாதிரி கிடேரி வேணும். இதோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். என்ன குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாளில் கண்டு போட்டுருங்க. 2 பல் தலையித்து ரெட் சிந்தி கிடாரி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டாப் கிளாஸான 2 பல்லு, இது 2 பல்லு தலைச்சல்ல நல்ல குணவனத்தில் கன்று போட்டு 8 நாள் ஆனால் காராங்காலை கண்ணோட நல்ல தெளிவான டாப், இது டாப் கிளாஸான கிடேரி, மயிலை கிடேரிங்க. நல்ல இது குணவனத்தில் நல்ல தெளிவான குணவனம், காம்பு நாலுகாம் பூங்காம்பில் நல்ல கறவைக்கு அணைக்காமல் நல்ல தெளிவான கிடேரி. நம்ம சொல்கிற பார்த்தீங்கன்னா அனைத்து நம்ம போகிற ஆனால் அனைத்து பொருட்களும் தெளிவான குணமாக இருந்தால் மட்டும் தாங்க போடுவோம். ஏன்னா இது நம்ம போய் வாகன இடத்துல போய் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கறந்து பார்த்து எடுக்கிறோங்க. நம்ம எடுக்கிறது முக்கால்வாசி நம்மகிட்ட கேட்குறவங்க எல்லாமே குணமாக வேணுங்கிறாங்க. நம்மகிட்ட நம்ம எடுக்கிற பொருள் தெளிவாக அனைத்துமே குணமனத்தில் இருந்தால் மட்டும் தான் நம்ம எடுப்போங்க. நம்மளது குணங்குறியில் எந்த மாதிரியும் தப்பு வராதுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணங்குறியில் வேணும், தெளிவான கிடேரியாக வேணும், அழகுல மீற கிடேரி வேணும். ஒரு பூச்சிக்காலைக்கு எப்படி தும்மல் இருக்குமோ அதே மாதிரி தும்மல் கட்டில் நல்ல நாலு காம்பு தெளிவான கிடேரி. இன்றைய சூழ்நிலை காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று கறக்குதுங்க. கறவை கன்றுக்கு போக காலையில் 1 லிட்டர் சாயந்தரம் 1 லிட்டர் கறக்குதுங்க. இதை நம்ம அடத்தி ஒன்று வச்சு தாலி வச்சு நல்லா பாங்கு பார்த்தோம்னா காலையில் ஒரு 1.5 சாயந்தரம் 1.5 கன்றுக்கு போக எதிர்பார்க்கலாங்க. ஆனால் நல்ல கிடேரியே வேணும், குணவனத்தில் வேணும். இந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM கரூர்ந்து கோயம்புத்தூரில் பவித்திரன கிராமத்தில் இருக்குங்க. 2 பல் 9 நாள் ஆன காராங்காலை கன்றோட நல்ல குவாலிட்டியில் ஷோ குவாலிட்டியில் தெளிவான கிடேரி, நல்ல குவாலிட்டியான கிடேரி வேணும்னா இந்த நம்பருக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற தகவலுக்கு உங்களுக்கு வேணுங்கன்னா இந்த மாட்டோட பற்றி மற்ற தகவலுக்கும் மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.